உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
அரோகரா அரோகரா.
வாழ்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியின் திருவருளை கருணை என்று கருதி இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உலகமெங்கும் நம் ஐயன் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை யூடியூப் மூலமாக பார்த்து தன் எண்ணங்களுக்கு ஒரு நிறைவான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து அன்றாடம் நினைந்து நினைந்து வருகின்ற நல்ல நெஞ்சங்களுக்கும் உங்கள் எல்லோருடைய எண்ணங்களையும் கருப்பசாமி நிறைவேற்றி உங்களை என்னாலும் ஆனந்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நமது ஞான உலகத்தில் சித்துக்கள் என்பதை பற்றி நாம் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்திருப்போம். அது பிறரை சொல்லித்தான் தெரிந்திருந்த தெரிந்திருந்தார்கள் உண்டு. அனுபவ வழியிலே அதை பயன்படுத்தி கொண்டு இருப்பவர்களும் உண்டு. சித்து என்று தெரியாமலே வேடிக்கை காட்டிக்கொண்டு அதை சித்து என்று ஒரு பெயரை வைத்து இந்த உலகத்தை மயக்குகின்ற ஒரு சில பண்புடையவர்களும் பக்குவம் உடையவர்களும் இந்த உலகத்தில் உண்டு. நம்ம எல்லோரையும் ரட்சித்து தான் இந்த பூலகத்தில் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஞான சித்து என்பது ஆத்மாவை தன்வயப்படுத்தி ஆத்மாவை நம் இச்சைக்கு உட்பட்டு இயக்குவதும், ஆத்மாக்குள் பிரபஞ்ச ஆற்றலை பேணி தனக்குள் இழுப்பதும், அதை எந்த ஆற்றலுக்காக எந்த செயலுக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு அதை வழி நடத்துவதும் உள்ள ஒரு ஆற்றல் தான் ஞான சக்தி சித்துக்களாகும். அது தர்மத்தை தழுவியது. ஆனால் ஒரு சில மண்ணாங்கட்டியை எடுத்து இதோ மிட்டாய் என்று கொடுத்தால் அதையும் சித்தென்று சிலர் சொல்வார்கள். தண்ணீருக்குள்ளே கையை ஓட்டிக்கொண்டு எடுக்கும் பொழுது ஒரு பெரிய பாத்திரத்தை எடுப்பார்கள், அதையும் சித்தென்று சொல்வார்கள். ஆனால் மக்கள் பார்ப்பதற்கு முன்னால் அந்த பாத்திரத்தை யார் தண்ணிக்குள்ளே வைத்தார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆகாயத்திலே பறந்து செல்வதாக ஒரு காட்சியை நாம் வீடியோவிலேயோ தொலைக்காட்சியிலேயோ ஏதோ ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு திரையிலேயோ நம்ம பார்த்தோம் என்றால் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுப்பார்கள். இடுப்பிலே ஒரு கம்பியை கட்டி மேலே ஹெலிகாப்டர் நாங்கள் பறக்க விட்டு இவன் பறப்பது போல் காட்சி அளித்தான் என்று சொல்வார்கள்.
இப்படியெல்லாம் சிற்சில வித்தைகளை காட்டி மனிதனை அதிர்ச்சி செய்ய வைக்கக்கூடியதையும் சில பேர்கள் சித்துக்கள் என்று சொல்லி இந்த மனித உலகத்திலே மனிதனை சிந்திக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஞானியர்களுடைய உலகம் அப்படி இல்லை. இறந்து போன ஒரு சரீரத்துக்குள் கூட ஒரு பிராணசக்தியை செலுத்தி அந்த சரீரத்தை அசைய வைத்தவர்களும் ஞானியர்கள் உண்டு. அந்த பிராணசக்தியை சாக துடித்து கொண்டு இருப்பவனுடைய உடலுக்குள்ளே அந்த ஆத்மசக்தியை புகுத்தி புதிய பிராண உணர்வை கொடுத்து அவனை ஆரோக்கியமானாக எழ வைத்தவர்களும் சித்தர்கள். அது ஞான சித்துக்கள். உலகமெங்கும் நடக்கின்ற விஷயத்தை ஓரிடத்தில் இருந்து ஞானத்தின் திருஷ்டியால் ஞானத்தால் தெரிந்து கொண்ட சித்துக்கள் உண்டு. அது ஞான சித்து. இப்படி பற்பல சித்துக்களையெல்லாம் நாம் இந்த உலகத்திலே கேள்விப்பட்டதும் படித்ததும் அனுபவ ரீதியாக பார்த்ததும் சில, படித்தது பல, பார்த்து கொண்டு இருப்பதோ கோடான கோடிகள். இப்படியெல்லாம் விதவிதமான விஷயங்களையெல்லாம் நாம் வந்து இந்த உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். மனிதன் ஒரு அதிரியமான ஒரு அதிசயமான ஒரு காட்சியை காட்டி அதிசயமான ஒரு செயலை செய்து தன்னை பெரியோனாக்கி கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறான். அது அவனுடைய எண்ணத்தின் அடிப்படை. அந்த எண்ணத்தின் அடிப்படையை சரியென்றும் தவறென்றும் அவன் உணர வேண்டுமே தவிர நாம் யாரும் அதுக்கு அறிவுறுத்த முடியாது. அதுக்கு அந்த ஹியூமன் ரைட்டு நமக்கு கிடையாது. அது மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். மனம், சித்தம், அகங்காரம் என்று மூவித ஆற்றல்கள் நமக்கு உள்ளே இருக்கும் பொழுது சூட்சமங்கள் என்று பல இருக்குது. இந்த சூட்சமத்தை பற்றி நம்ம பேசுகிற பொழுது நம்முடைய சரீரம் இரண்டு, பரிச சரீரம், ஸ்தூல சரீரம். பரிச சரீரம் என்பது தொட்ட தொட முடியும், பரு உடல். இந்த சரீரத்தை பரு உடல்னா தொட முடியும். ஆனால் ஸ்தூல உடல் என்னும் ச சூட்சம உடலை ஒருவன் உணரத்தான் முடியும், அதை தொடவும் முடியாது. சராசரி மனிதர்களால் அதை காணவும் முடியாது. அது ஒரு பெரிய சகாப்தம். ஞானியர்கள் பலர் தன்னுடைய சூட்சம சரீரத்தை உலகமெங்கும் உலாவ விட்டு நிறைய விஷயங்களை தெரிந்தும் தன்மயப்படுத்தியும் பிரபஞ்சத்தை தனக்குள்ளே செலுத்தி தான் பிரபஞ்சத்திலே மயங்கி நிறைய உயிர்களுக்கு சேவைகள் செய்வதும் உலக ஞானத்தை போதித்ததும் உண்டு. அப்படிப்பட்ட மகாமுனிவர்கள் நம்முடைய உலகில் இந்திய தேசத்தில் மலிந்திருந்தார்கள்.
அகத்தியர் முதல் அண்மையில் தோன்றிய பட்டினத்தார் திருவடிகள், ஞான சர்க்கத்தின் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அற்புதமான வீர ஞானி சுவாமி விவேகானந்தர் போன்றவர்களெல்லாம் நம்முடைய ஞான மார்க்கத்திலே வந்து இந்த உலகத்துக்கு விடிவெள்ளியாக நமக்கு காட்சியளித்தவர்கள். அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் சொல்லும் வாக்கும் நம்முடைய வாழ்க்கையின் படிக்கற்களாகவும் பாடங்களாகவும் நம்மளை வழிநடத்துகிறது. விவேகானந்தர் ஒரு வார்த்தை கூறுவார், உண்மை சாக விடாது, பொய்மை வாழ விடாதுன்னு சொல்வார். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்கள். உண்மை வந்து சாக விடாது, பொய்மை வாழ விடாது. அப்போ மனிதனுக்கு எது தேவை என்பதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்பதையே அவர் வந்து நமக்கு சுட்டி காட்டினார். இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை எல்லாம் எல்லா மகான்களும் எல்லா ஞானியர்களும் முனிவர்களும் நமக்கு நிறைய விஷயங்களை செய்து இந்த உலகத்துக்கு ஞானத்தை நமக்கு போதித்திருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதி தான் மனம். அந்த மனதில் மற்றொரு பகுதிக்கு பயன்படுத்துகின்ற ஒரு யுத்திகள் மந்திரம். இந்த மனசும் இந்த மந்திரமும் அறியாமை உடையவனை வந்து போய் தீண்டும், சராசரி மனிதனை போய் தொட்டுக்கிடும். ஞானத்தை அடைந்தவனை வந்து தொடாது. ஞானத்தை அடைந்தவனை ஏன் தொடாதுன்னு சொன்னால், அவனுடைய ஆத்மா ஜீவகாந்த சக்திகள் எல்லாமே வலிமை பெற்று புதிய பிராண வழிகளுக்குள்ளேயே தன்னுடைய மேனியை அறம் போல் காத்திருக்கும். அப்போ அந்த மாந்திரிகமும் அந்த மனோதத்துவமும் இவனை வந்து என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. ஆனால் மனோதத்துவத்தை இந்த ஞானிகரால் உணர முடியும். மனோதத்துவம் படித்தவர்களாலேயோ அல்லது மனோதத்துவத்தாலேயோ ஞானத்தை அளிக்க முடியாது. ஆனால் மனோதத்துவம் அறிந்தவர்களும் ஞானிகள் என்றே ஒரு வகையில் நாம் வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மண் ஒரு இடத்தை சேர்ந்தவுடன் அந்த இடத்திலிருந்து ஒரு செங்கலை பார்த்து விட்டால், இந்த செங்கல் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு படைக்கப்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் அரண்மனையிலே இருந்திருக்கிறது, இந்த இடத்தில் இத்தனை பேர் வசித்திருக்கிறார்கள் என்ற ஒரு சரித்திரத்தையே எடுத்து வெளியே விட்டு விடுவார்கள். அது மனோதத்துவத்தில் பதினாறாவது பருவத்திலே அந்த நிலைகளை வந்து விளக்கப்பட்டிருக்கிறது. இதே விஷயத்தை படிக்காத ஒரு ஞானியும், ஞானத்தை படித்தவனும் ஞானத்தை பிடித்தவனும் கல்வி அறிவு அற்றவனும் கூட அதை தெரிந்து இருக்கிறான், அதை செய்திருக்கிறான், அதை செய்யவும் காத்திருக்கிறான். அப்படி என்றால் படிப்பது மட்டும்தானா? இல்லை, மனதை பக்குவப்படுத்துவதில் தான் அந்த ஞானம் இருக்கிறது என்பதுதான் இந்த இடத்தில் நம்ம குறிப்பிடத்தக்கதாகும்.
மந்திரம் ஒரு சில வார்த்தைகள், அது எப்படி அந்த வார்த்தை ஆஸ்ட்ரோ டிராவல் பண்ணுது? ஆஸ்ட்ரோ டிராவல் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும், மறைநிறையான ஒரு உடல், சரீரமற்று உலாவுகின்ற ஒரு ஆற்றல், சூட்சம சரீரம் அப்படின்னு அர்த்தம். மந்திரவாதிகளுக்கு சூட்சம சரீரத்தை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பத்து எழுத்துக்களை படித்தாலே போதும், அதுதான் மந்திரம்னு ஒரு முடிவெடுத்து அதை பல முறைகளை படித்து பல முறைகளில் தன்னுடைய மனதுக்குள்ளே அதை மனப்பாடம் செய்துவிட்டால் சித்தெடுத்து விட்டோம் என்று முடிவுக்கு வந்து விடுவார்கள். ஆயிரத்தெட்டு முறை சொன்னால் அதில் ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு ஒரு உணர்வாற்றல் கிடைத்துவிடும். லட்சம் ஒரு உருக்கள் செவித்து விட்டால் அதில் ஒரு ஒரு சிறிய ஆற்றல் கிடைத்துவிடும். இந்த ஆற்றலை அவர்கள் நினைக்கும் இடத்திற்கு செலுத்துவதற்காக அவர்கள் பயன்படுத்துவார்கள். அது எப்படியோ ஒரு அற்புதமான வாசமலர் தரையிலே விழுந்து ஒரு காற்றிலே அந்த மணம் கலந்து பல மனிதர்களுக்கு வீசுவதைப் போல அந்த லட்சம் உருக்கள் செவிக்கப்பட்ட அந்த ஒரு சிறிய உத்தி இந்த காற்றிலே கலந்து சம்பந்தப்பட்டவர்களுடைய உணர்வுகளை லைட்டாக தோணும். இவ்வளோதான் விஷயம். அதில் சம்பந்தப்பட்டவனுடைய உணர்வை தொடும் பொழுது அவன் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவான். சம்பந்தப்பட்டவனுடைய உணர்வை இன்னாருக்கு இதை செய்ய வேண்டும் என்று எவன் ஒருவன் மந்திரம் ஜெபித்தானோ அதில் சம்மந்தப்பட்டவன் மந்திரவாதி அல்ல, அவன் நினைத்தவனை போய் அவன் உணர்ச்சியை தொடும் பொழுது அவனுடைய உள்மனம் பாதிக்கும், உணர்வு பாதிக்கும், மனம் பாதிச்சிரும், உடல் பாதிச்சிரும், வாழ்க்கையில் திசை மாற்றம் ஏற்பட்டுரும். இது மந்திரத்தின் சக்தி. இந்த சக்தியால் தொட முடியாத ஒன்று இருக்கிறது என்றால் அது ஞான சக்தி. அந்த மந்திர சக்தியவே பயனின்றி செய்துவிடக்கூடிய ஒரு மாபெரும் பேராற்றல் ஞான ஆற்றல். ஒரு பெண் கொஞ்சம் மனோ விஷயத்தையும் மனோதத்துவ புத்தகத்தையும் சில நாட்கள் படித்து அதற்காக ஒரு சில பயிற்சிகள் மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். பார்த்த உடனே ஒருநிலைப்பட்ட நோக்கு, மனசு அந்த அந்த ஒளிமுகத்தினுடைய ஒளியவே நினைக்கும், கண்கள் அதையே பார்க்கும். அப்போ இமைக்காமல் பார்க்கிற ஒரு பக்குவம் கிடைச்சிரும். ஒளியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நிலைப்பாடு கிடைச்சிரும். இந்த நிலைப்பாடு கிடைச்ச ஒரு பலன் வந்தவுடனே நமக்கு எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு சிறிய நட்பாசை தோன்றிவிடும். உடனே அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மந்திரத்தை உள்ள ஒரு புத்தகத்தை வாங்கி அந்த புத்தகத்தை எழுதினவன் அச்சுப்பிழை இருந்தாலும் அந்த பிழையும் சேர்த்தே படிக்குவாங்க. ஒரு அச்சுப்பிள்ளையில் எழுத்து பிழை இருந்து சுவாஹா அப்படின்னு எழுதிருக்க சுவாஹ அப்படின்னு தான் அவன் சுவாகனே படிப்பான், சுவாகான்னு படிக்க மாட்டான். எவனா நான் படித்த புத்தகத்தில் எழுத்து இப்படி தான் இருக்குன்னு அவன் சொல்றதுக்கு தயாராக இருப்பான். அப்போ அதை அவன் ஆராய்ச்சி பண்ண தயாரில்லை. ஏன்? மந்திரம் என்றால் என்னென்றே அவனுக்கு தெரியாது. ஞானத்தை அறிந்து பிரபஞ்ச பேராற்றலை தனக்குள் நிறுத்தி எவன் ஒருவன் வார்த்தை சொல்கிறானோ அந்த வார்த்தை தான் மந்திரம்.
அதை தெரியவில்லை. ஆனால் அவன் எழுதிய மந்திரத்தை மனப்பாடம் செய்து அந்த பெண் தன்னுடைய புருஷன் உழைப்ப தன்னுடைய வீட்டுக்கும் தனக்கும் இவனை வசம் பண்ணி வைக்கணும், எல்லா பணத்தையும் நம்மகிட்டையே தர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவளுடைய மனதிலே கொண்டு அவன் அப்படி பேசும்போது அப்படி ஒரே பார்வையாக பார்த்து, அவன் அப்பாவி பரந்த மனசுடையவன், இவ என்னமோ பண்ணுறா, ராத்திரியெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துருந்தா, பத்தியை ஏற்றி வச்சுருந்தா அப்படின்னு இவன் படபடத்து மேலெல்லாம் வேர்த்து கடைசியில் பயந்து போய், உனக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நீ ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க, நீ ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொன்ன இவா உடனே இவன் நம்ம வழிக்கு வந்துட்டான், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து, இந்த மாத சம்பளத்தை ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட கொடு, நான் வரவு செலவு பார்க்கேன், நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், உனக்கு என்ன தேவையோ நான் தாரேன். ஆக சாப்பாடும் டிஃபனும் தூக்கமும் தான் கிடச்சிது. பணம் புறம் பேத்தியா வீட்டுக்கும் தாய் வீட்டுக்கும் வந்துருச்சு. காலம் கடந்து மனநிலைகள் கணவனுக்கு பாதிக்கப்பட்டு மிகவும் மனவேதனை அடைந்து ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்கு தகராறு வரும் பொழுது ஒரு பாத்திரத்தை அப்படி சுட வச்சு தன்னுடைய தொடையில் அவனே வச்சுக்கிட்டான். நம்ம ஏன் இந்த உலகத்தில் இப்படி நிம்மதியாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனே தன்னை வேக வச்சுக்கிட்டான். அப்பொழுது இவளுக்கு ஒரு மகிழ்ச்சி, இவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நாம் நினைத்து ஒரு விஷயத்தை செஞ்சோம், அவனுக்கு எப்படி காயமாயிடுது பார்த்தியா அப்படி இவளுக்கு சந்தோஷம். அவன் மனசு வேதனைப்பட்டு அவன் தன்னை சுட்டுக்கிட்டான், அதுக்கு இவளுக்கு ஆனந்தம். ஆஹா, நம்ம எவ்வளோ பெரிய பயிற்சி எடுத்துட்டோம், அதில் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லி. இப்படி பக்குவமற்றவர்கள் தன் வழியிலேயே போகிறார்கள். பக்குவப்பட்டு பாதிக்கப்பட்ட பரமானவனோ வேதனையை சுமந்துக்கிட்டே போகிறான். இந்த இரண்டு நிலைகளுக்குள்ளேயும் அப்படி தாங்க முடியாத துயர அலைகளை உள்ளத்தில் வச்சு கடைசியில் உன் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் என்னதான புறப்பட்டு வாரான். பொண்டாட்டி அவங்க வீட்டுக்கு போயிட்டா குழந்த ஒரு குழந்தை செல்ல பிள்ளை பிறந்துருச்சு. உன் வீட்டை எனக்கு எழுதி கொடு, அப்போ தான் உன் கூட வந்து வாழ்வேன், இல்லைன்னா வாழ மாட்டேன். அதுக்கு அவங்க வீட்டில் எல்லாரும் இதே பிரச்சனை. இப்படியெல்லாம் இந்த சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் மிகவும் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு, உழைத்த முதல்ல நம்ம பெற்றவங்களுக்கும் கொடுக்க முடியலை, எல்லாம் அவள்கிட்டே கொடுத்தோம், அவளாவது நம்ம கூட நல்லா வாழ்வான்னு நினச்சோம், அந்த நிலைமையும் நமக்கு நல்லா இல்லை, இப்படி ஒரு வேதனை வந்துருச்சேன்னு சொல்லி அவன் மனம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அவன் பிழைக்க செல்ல வேண்டிய இடத்துக்கு ஒரு பெரிய தடை ஏற்பட்டது.
போக முடியலை. அந்த தடைகளை நீக்கியும் கூட அவன் ஒரு உழைப்புக்காக சென்று உள்ள நொந்து இவளுடைய மனவேதனையும் இவளுடைய இடைஞ்சலும் பெற்றோர்களுக்கு இவள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை யாரையும் அவன் கடைசியில் எதையும் வெடித்து செத்து போயிட்டான். இது ஒரு கற்பனை கதை தான் நான் சொல்கிறது, ஒரு கற்பனை கதை தான். எதையும் வெடித்து செத்து போயிட்டான். சரி, அதுக்கு பிறகு அவனை அடக்கம் பண்ணுற விஷயத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது இயற்கையாக நடந்திருக்கும். சரி, அவனுடைய இழப்புக்கு பின்பு அந்த பெண்மகள் மகிழ்ச்சியாக இருந்தாளா அல்லது மகிழ்ச்சியற்று இருக்கிறாளா என்பதை பற்றி ஆய்ந்து பார்த்தால் அவளுடைய வாழ்க்கைக்கு அவள் எந்த துணையவும் தேடக்கூடிய பருவம் உடையவள், எந்த துணையவும் தேடக்கூடிய ஒரு பருவம் உடையவள். அப்போ மகிழ்ச்சிக்கு அவளுக்கு பஞ்சம் இல்லை. வருத்தம் இருக்கிறதா? இறந்து போன கணவன் வழியிலே கிடைக்க வேண்டிய உரிமைகள் தனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது வருத்தம் தானே. அதற்காக அடுத்த போராட்டம் என்ன என்பதிலே போர்முனையை தொடுத்து நிற்கிறாள். இப்பொழுது பக்குவப்பட வேண்டியது யார் தெரிகிறதா? மனோதத்துவத்தை படித்தவர்கள் மனதை புண்படுத்தாமல் வாழத் தெரிய வேண்டும். மனோவசியத்தை கற்றவர்கள் பிறருடைய மனதை வசப்படுத்த நினைத்தால் அவர்களை வாழ வைப்பதற்காக வசப்படுத்த வேண்டும். மந்திரத்தை கற்றவர்கள் ஒரு சக்தியை பெற்றுவிட்டார்கள் என்றால் தர்ம காரியங்களிலே ஈடுபட வேண்டும். இப்படியெல்லாம் அதர்ம காரியங்களை செய்தால் அது பாவத்தினுடைய விடியலாகவே போய் முடியும் என்பதுதான் இதனுடைய விஷயம். சில பேர்களுடைய மனச்சுமைகள், மனசுக்குள்ள ஒரு சில சிந்தனைகள், ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை ஒரு பெரிய குற்றமாகவே நினைத்து மனசில் அதை சுமையாக ஏற்றியே வச்சிருப்பான். அதை இறக்கி விடுறதுக்கு முடியாமல் இருப்பான். ஆனால் தன்னை பெரியவனாக காட்டிக்கொண்டு போதனை செய்து கொண்டு புலம்பிக் கொண்டு வியாபித்திருப்பான். ஆனால் அவன் மனப்பக்குவம் அடையாதவன் என்பது பொருள். ஒரு குரு ஒரு சிஷ்யன் இரண்டு பேர்களும் வனவாசம் போகிறாங்க. வனத்தை தாண்டி போனால் அங்கே எப்பொழுதும் தவம் இருக்கிறதுக்கு ஒரு மலைக்குகை. போகிற வழியில் ஊரை தாண்டுகிற எல்லையில் ஆற்றுல தண்ணீர், வெள்ளம் தண்ணீர். அந்த இடத்துல ஆற்றை கடந்து செல்வதற்காக ஒரு பெண்மணி வந்து ஆற்றுக்குள்ளே இறங்க முடியாமல் நிற்கா. நம்மளை இழுத்துக்கிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் குரு என்ன செய்தார்னா மிகவும் வேகமாக விறுவிறுவிறுன்னு தண்ணிக்குள்ள இறங்கி அந்த கரையை சேர்ந்துட்டார். அப்போ கேட்டார், என்னடா நாம கரை சேர்ந்துட்டோம், நம்ம சீடன் சேரலையே அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த பொம்பளையை அந்த சீடன் தூக்கிக்கிட்டு கரையில் கொண்டு வந்து இறக்கிட்டான். உடனே அவர் இப்படி முறைச்சி பார்த்தார். ம், அப்படியா ம் அப்படின்னு சொல்லிட்டார். போய் அந்த ஆசிரமத்தில் ஓரிரு நாட்கள், ஒரு சில நாட்கள், ஒரு சில வாரங்கள் அந்த சீடனிடம் அந்த குரு பேசவே இல்லை. என்ன நம்மகிட்ட ஒரு முறைப்படி பேசலையே வைக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லா பாடங்களுக்கும் கேள்விகளை பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். மனதில் அழுத்தம் இருந்தால் ஆன்மீகத்தை பெற முடியாது.
மனதிலே வேறு நினைவுகள் இருந்தால் ஞானத்தை அறிய முடியாது. மனதை அதற்கென்று பக்குவப்படுத்தி ஒரே நிலையில் இதை கவனிக்க வேண்டும், இதை பெற வேண்டும் என்று இருந்தால் என்னுடைய உபதேசத்தை நாம் அடைந்து எல்லோரும் பலன் பெறலாம்னு சொல்லி குரு உபதேசம் பண்ணார். உடனே இந்த சீடன் நினைத்தான், என் மனதை நான் அப்படி வைத்திருக்கிறேன் குருதேவா அப்படின்னு கேட்டார். உன்னிடம் நான் கேட்கலை, இக்கடை உட்கார் போலன்னார். பகவானே, நான் என்ன குற்றம் செய்தேன்னு கேட்டான். அன்னைக்கு ஆற்றுல ஒரு பொம்பளையை தூக்கி சுமந்து கொண்டு வந்து விட்டு இறக்கிட்டியே, அது குற்றம் இல்லையானாரு. ஆண்டவனே, நான் அன்னைக்கே இறக்கிட்டேன், நீங்கள் தான் இன்னும் இறக்கலைன்னு அவன். நான் அதை அன்னைக்கே இறக்கி விட்டுட்டேன், நீங்கள் தான் இன்னும் இறக்கலைன்னா. உடனே ஒருத்தன், மகானே இப்பொழுது பக்குவம் அடைந்தது யாருன்னு கேட்டான். ஆசிரமம் இன்று நிறைவேறுகிறதப்பா, அடுத்த சம்பாதனையில் பார்ப்போம் என்று சொல்லி விடை கொடுத்தார். இப்பொழுது புரிகிறதா மனது எப்படிப்பட்டது என்று? ஒருவன் குற்றம் செய்தாலும் அதை மன்னிக்கவும் வேண்டும், மறக்கவும் வேண்டும். மன்னிக்கவும் வேண்டும், மறக்கவும் வேண்டும். குற்றம் செய்யாதவன் உலகில் இல்லை, எமையா விழிகள் இல்லை, பசியா வயிறு இல்லை, உலவா தென்றல் இல்லை, முள்ளில் மிதியாத பாதங்கள் இல்லை, வண்ண சீரடி மண்மகள் அறிந்திடாத எல்லையும் இல்லை. எல்லோரும் எல்லோரும் நல்லோரும் உண்டு, குற்றமுடையோரும் உண்டு. யாருமே சுத்தமானாக பூலோகத்தில் பிறந்ததில்லை. அப்படி இருந்திருந்தால் அவன் பிறக்க போவதில்லை. ஏன்னா மறுபிறவி ஏற்றவன் தானே குற்றமில்லாதவனாக இருக்க முடியும். உண்மை அதுதானே. அதனால் யார் என்ன குறை செய்தாலும் அவங்க உள்ளம் திருந்தக்கூடிய நிலைக்கு வந்திருக்குமா? கரெக்ட். நம்ம உள்ளத்திலிருந்து அந்த சுமையை தூர எடுத்து அரவணைத்துக் கொள்வோம். அவன்தான் பக்குவப்பட்டவன். குற்றத்தை களைந்து எல்லோரையும் அரவணைக்கின்ற நல்ல மனம் படைத்தவன் தான் இறைஞானத்தை அடைய முடியும். அவன் ஒருவன் தான் கடவுள் பாதி மனிதன் பாதி என்று வாழ முடியும். அவன் ஒருவன் தான் ஞான தர்க்கத்திலே மிதக்க முடியும். அவன் ஒருவன் தான் இந்த உலகத்தில் குருவாக இருக்க முடியும். அந்த குருவாக இருப்பதற்கு திருவாக இருப்பதுதான் இந்த மனசாகும். அப்போ இந்த மனதை மட்டும் செம்மையாக்கிட்டா போதும், எல்லாரும் உயர்ந்தாச்சு. உண்மையா இல்லையா? ஆகையினால்தான் மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று நாம் உணர்ந்தோம். எல்லோரும் வாழ்வோம், இன்புற்று இருப்போம், எல்லாரும் உயர்வோம். வாழ்க வாழ்க.